Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூடான தோசைக்கல்லில் அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் ஊற்றி இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டான சுவையில் செஞ்சு பாருங்கள். அடேங்கப்பா, அப்படி ஒரு ரெசிபின்னு அசந்தே போவீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தோசைக்கல்ல சூடு பண்ணியிருக்கேங்க. நல்லா சூடான பிறகு அதில் அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிராக ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட அஞ்சாறு பச்சை மிளகா இது மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தயிரிலே மிளகாய் முந்திரி நல்லா வெந்து சாஃப்டாகணும். அந்த அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும், தயிர் நல்லா வற்றி மிளகாயும் முந்திரியும் வெந்து நல்லா சாஃப்டாகி வருங்க. வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா தயிர்லாம் வற்றி மிளகாயும் முந்திரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே தோசைக்கல்லே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாலே கொஞ்சம் குழைய வெந்து கிடைக்கும். அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிய வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி பிளேட்டில் மாற்றி நல்லா ஆறின பிறகு நம்ம ஏற்கனவே தயிரில் வேக வச்ச மிளகாய் முந்திரியோட இந்த வேக வச்ச தக்காளியும் சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இது நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைப்பட்டிருக்கணும். முந்திரி மிளகாயெல்லாம் நல்லா வெந்ததுனால நல்லாவே மைய அரைப்பட்டிருக்கு. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதில் சட்னிக்கு தாளிப்போம்ல கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை தாளித்து சேர்த்து இதை அப்படியே நீங்கள் இட்லி தோசையோட சட்னியாக கூட பரிமாறலாம். சூப்பராக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எத்தனை இட்லி தோசை சாப்பிட்டாங்கன்னு கணக்கே இருக்காது. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே வச்சு நம்ம சப்பாத்திக்கும் கிரேவி ரெடி பண்ணலாம். அதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து சூடான எண்ணெயிலே மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துட்டு இதில் நூறு கிராம் அளவுக்கு பன்னீர் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க அதை இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா பன்னீர் மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மிக்சிங்கை அப்படியே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாகவோ திக்காவோ வேணுமோ கொஞ்சமாக தண்ணீர் கூட நீங்கள் அரைக்கப்பளவுக்கு அலசி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் சப்பாத்தியோட பூரியோட சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பன்னீர்லலாம் நல்லா மசாலா ஊறி சாஃப்டாக அருமையாக இருக்கும். நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா கலந்து இறக்குனிங்கன்னா அருமையான சுவையில் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. நீங்கள் இதை சப்பாத்தியோட, பூரியோட, பரோட்டா, நானோடலாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா தாறுமாறான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டூ இன் ஒன் கிரேவி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி நாக்கிலே ருசி நிற்குங்க. ஒரு வாரத்துக்கு டேஸ்ட் மறக்க மாட்டீங்க. டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.